திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு. சுந்தரர் பரவை நாச்சியாரை திருவாரூர் ஆலய வாசலில் சந்திக்கிறார். சந்தித்ததும் மீண்டும் பரவையாரை காணும் ஆவலினால் கோவிலுக்குள் செல்கிறார். கோவிலிலே வழக்கம் போல பரவையார் வழிபாடு நடத்திவிட்டு மற்றொரு வாயில் வழியாக இல்லம் சேர்கிறார். அந்த இடத்துல தான் இன்னும் அந்த பாட்டை பார்த்து விடுவோம். பரவையார் வலங்கொண்டு பணிந்தேத்தி முன்னரே புரவலனார் கோயில் நின்று ஒரு மருங்கு புறப்பட்டார். விரவு பெரும் காதலினால் மெல்லியலார் தமை வேண்டி அரவின் ஆரம் புனைந்தார் அடிபணிந்தார் ஆரூரர். இப்போ பரவையார் என்ன செய்யறாங்களாம், வழக்கம் போல வந்தாங்க, புற்றிடங்கொண்டாரை அவருடைய சந்நிதியிலே நின்று வணங்கினார்கள். ஒரு நுழைவாயில் வழியாக வந்தவர் இன்னொரு நுழைவாயில் வழியாக தன்னுடைய இல்லத்திற்கு போய்விட்டார். இப்போது நம்பியாரூரர் பின்னாலே வந்தாரே, அவர் உள்ளே நுழைந்ததும் உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் ஆசை, அதை என்ன பண்றது, மென்மையாக அப்படியே அவருடைய நினைவுகள் எல்லாம் பரவையாரை சுற்றியே இருக்க அவரை மணந்து கொள்ளும்படி அருள் புரியுமாறு இறைவனை சிவ சிவான்னு வேண்டிக்கிறார். சிவனையே வேண்டுகிறார், பறவையை நான் மணக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா இப்போ அவர் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், இவர் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா இவரை தடுத்து ஆட்கொண்டு நீ எனது அடிமைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்போ திருப்ப வெளியில வந்த பிறகு என்ன சொன்னாரு, நான் உன்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டேன், என்னையே நண்பனாக உனக்கு தந்திருக்கேன்னு சொன்னாரா இல்லையா? அப்போ இவர்தான் அவருக்கு எல்லாமும் அப்படின்னு ஆன பிறகு சிவபெருமான் கிட்ட தானே அவர் போய் பர்மிஷன் கேட்டாகணும். அதனால அங்க போய் பர்மிஷன் கேட்கிறாரு, எனக்கு இவளையே கட்டி வைங்க, இந்த பெண்ணை நான் மணந்து கொள்ள நீதான் அருள் செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவ்வாறு பணிந்தேத்தி அணி ஆரூர் மணிப்புற்றின் மைவாழும் திருமிடற்று வானவர் பால் நின்றும் போந்து எவ்வாறு சென்றாள் என் இன்னுயிராம் அன்னம் என செவ்வாய் வெண்ணகை கொடியை தேடுவாராயினார். எந்த பக்கம் போயிட்டா, புற்றிடங்கொண்டாரை தொழுதார், இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வையே அப்படின்னு. அப்புறம் இப்படிதானே வந்தா, வந்த பெண் எந்த பக்கம் போயிட்டா அப்படின்னு தேடுறாராம். என் உயிராக இருப்பவளே, அந்த பெண் எங்க, வெண்மையான பற்களும் சிவந்த இதழும் அன்ன நடையும் கொண்டு வள்ளி கொடி போல இருந்தாளே பறவை, எந்த வழியா போயிருப்பா அப்படின்னு தேடுறாராம் எல்லா பக்கமும். அவரும் மனிதர் தானே, அதனால அப்படித்தான் இருக்க வேண்டும். மனிதராக பிறந்த பிறகு மனிதருடைய செயல்கள் எல்லாம் அவருக்கும் வரத்தானே செய்யும். அப்படி அவரும் தேடுகிறார். பாசமாம் வினைப்பற்று அறுப்பான் மிகும் ஆசை மேலும் ஓர் ஆசை அளிப்பது ஓர் தேசு மன்னி என் சிந்தை மயக்குற ஈசனார் அருள் என்னெறி சென்றதே அப்படின்னு. அது பாசம்னா ஆணவம். பாசமாம் வினைப்பற்றுங்கிறாரே, வினைக்கட்டு, என்னுடைய முற்பிறவியிலே நாம் செய்த நல்வினை தீவினைகள் எல்லாம் இருக்கிறதே, அதெல்லாம் பாவ புண்ணியங்களாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதே, அதனாலே தானே பிறவி பிணி ஏற்படுகிறது. அந்த தொடர்பை நீக்குவதுதான் இறைவனுடைய தொழில். ஆனா எனக்கு இறைவனை தொழும் ஆசையை காட்டிலும் என்ன நடக்குது, அதனையும் கீழே வச்சுட்டு பேராசையை அளிக்கிறானே இறைவன், எப்படி அவன்தான் ஆசையை தரான்ட்டார் இவரு. எப்படி ஒன்னுக்கும் மயங்காத என்னுடைய புத்திய மயக்கி மழுங்கடித்தானே, அது எப்படி? உப்பற்ற தேக காந்தி, அப்படி தேஜஸோட ஒரு எம்பெருமான் அருளே உருவெடுத்து வந்தது போல என்னுடைய பறவை எந்த வழியிலே போயிருப்பாள் அப்படின்னு அப்படி தேடுறாரு. ரெண்டு பக்கமும் அலமந்து போய் பார்க்கிறாரு, இந்த பக்கமும் அந்த பக்கமுமா என்னெறி சென்றதே அப்படின்னு. சரி, உம்பர் நாயகர் தங்கழல் அல்லது நம்புமாறு அரியேனை நடுக்குற வம்பு மால் செய்து வள்ளியின் ஒல்கி இன்று எம்பிரான் அருள் என்னெறி சென்றதே. இப்ப என்ன ஆச்சுன்னா, தேவர் தலைவராக இருக்கிற எம்பெருமானுடைய வீரக்கழல், அந்த திருவடிகள், அதை அணிந்திருக்கிற அவருடைய திருவடிகள் இருக்கிறதே, அதை வணங்கி துதிப்பதை தவிர வேறு ஒன்றையுமே ஒரு பொருட்டாக நம்பி துதிக்கும் இயல்பில்லாதவனான என்னை என் உடல் உள்ளம் எல்லாம் நடுங்கும்படி நான் என்றும் அறியாத ஒரு புதிய வலிந்த நிலையில்லாத மயக்கத்தை தந்துவிட்டு இறைவனின் அருள்மயமாக அந்த கற்பக கொடி போன்ற இடையை உடையவள் பறவை, அவள் இப்போது எந்த வழியிலே போயிருப்பாள் அப்படின்னு இன்னும் மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் புலம்பிட்டு வராரு. எந்த பக்கம் போனாலோ அப்படின்னு தேடுறது. இன்னமும் தேடுகிறார். பந்தம் வீடு தரும் பரமன் கழல் சிந்தை ஆரவும் உன்னும் என் சிந்தையை வந்து மால் செய்து மான் எனவே விழித்து எந்தையார் அருள் என்னெறி சென்றதே. மான் மாதிரி கண்களை கொண்டு என்னை பார்த்தாளே, அவ எங்க போயிட்டா? பந்தம் அறுக்கிற பரமன் கழல் அதை சிந்தை செய்யறதை தவிர வேற எதையுமே அறியாதவனாக இருந்த என்னை இப்படி அவளுடைய விழிகளை சிந்திக்க வைத்தாளே, அவள் எந்த பக்கம் போயிட்டாளோ அப்படின்னு பாக்குறாராம். என்று சாலவும் ஆற்றலர் என் உயிர் நின்றது எங்கு என நித்தில பூன்முலை மன்றல் வார்குழல் வஞ்சியை தேடுவான் சென்று தேவாசிரியனைச் சேர்ந்த பின். தொடர்கிறது பாடல். காவி நேர்வரும் கண்ணியை நண்ணுவான் யாவரோடும் உரை இயம்பாதிருந்து ஆவி நல்குவர் ஆரூரை ஆண்டவர் பூவின் மங்கையை தந்து எனும் பொழுதினில் நாட்டீசை நாவலூரான் சிந்தை வேட்ட மின்னிடை இன் அமுதத்தினை காட்டுவன் கடலை கடந்து என்ப போல் பூட்டும் ஏழ் பரித்தேரான் கடல் புக. இப்ப என்னாச்சு? சூரியன் மறைகிற நேரம் வந்தது, சந்தி காலம் வந்துவிட்டது. என் உயிர் எங்கே போயிற்றோ, எனக்கு இவ்வளவு காதலை தந்தவள் எங்கே போய்விட்டாளோ அப்படின்னு ஒரு பக்கம் அலமந்து போகிறார். இப்படி கண்கள் அப்படி நீலோத்பல மலர் போல கண்களை கொண்டு என்னை பார்த்தாளே, அப்படி அவ எங்க போயிட்டா? திருவாரூர் நகரத்தையே தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிகிற தியாகேச பெருமான் செந்தாமரை மலரில் வாழும் திருமகள் போன்ற அழகிய பறவையை எனக்கு அளித்து என் உயிரையும் எனக்கு தருவார் அப்படின்னு நினைக்கிறாராம். அப்படி நினைச்சுக்கிட்டோம் என்ன செய்யறார் பாருங்க நம்பியாரூரர். தன் மனதிலே அந்த விருப்பம் நிறைந்து வருகிறது. மின்னல் போல ஒளி வீசக்கூடியவள், இனிய அந்த அமிர்தம், தேவாமிர்தம், அதையே போல இருக்கிறாளாம் பறவை அவருக்கு. இப்போ அவ்வளவு இனிமையானவளாக என் மனதிற்கு இருக்கிறாளே, அவளை நாளை காலையில் கண்டு வந்து காட்டுவேன் என்பது போல சூரியன் வந்து அஸ்தமிச்சுக்கிட்டு வருது. நாளைக்கு பார்க்கலாண்டா அப்படின்னு இருள் சூழ தொடங்குகிறது. சூரியன் அஸ்தமனம் ஆகிற நேரத்துல நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சூரியன் சொல்றாப்புல இருக்குதான். ஆனா இவருக்கு அப்படியெல்லாம் விட மனசு இல்ல. எங்க போனாலோ எங்கே போனாலோ, இப்படிப்பட்டவள் என்னை விட்டு விட்டு எங்கே போய்விட்டாள், பறவை எனக்கு வேண்டுமே அப்படின்னு அதை வந்து தவிக்கிறார். அப்போ எங்க போய் முறையிடணும், எப்படி முறையிட வேண்டும், என்ன செய்ய போகிறார் இறைவன்? அவருக்காக தடுத்தாட்கொள்ள வந்தவர் இப்போது பறவையை மணப்பதற்கு என்ன விதத்திலே உதவப் போகிறார், பறவையை எப்படி சுந்தரருக்கு மணம் முடித்து கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதையெல்லாம் நாளை பார்ப்போம்.